தேர்தலில் போட்டியில்லை, அண்ணாமலை அதிரடி முடிவு, பின்னணியில் நடந்த சதி என்ன? தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அறிவிக்கப்பட்டார். அதே நேரத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. தேர்தலுக்கு சுமார் ஒரு வருடத்திற்கு முன்பே அதிமுக பாஜக கூட்டணியை அமித்ஷா உறுதி செய்ததற்கு முக்கிய காரணம் கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் சுமூகமாக ஒரு முடிவு ஏற்பட வேண்டும் என்பதற்காகத்தான் என கூறப்பட்டது. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக தலைமையிலான NDA கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகளுடன் சேர்ந்து அதிமுக கூட்டணியில் இருந்த தேமுதிக உடன் சேர்ந்து இன்னும் பல கட்சிகள் கூட்டணி வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தேமுதிக கூட்டணி குறித்து தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அறிவிப்போம் என தெரிவித்து விட்டார்கள். மேலும் சமீபத்தில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை நேரில் சென்று பிரேமலதா விஜயகாந்த் சந்தித்து பேசியது தேமுதிக திமுக பக்கம் செல்ல போகிறதா என்கிற பரபரப்பு நீடித்து வருகிறது. மேலும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் NDA கூட்டணியில் இருந்த OPS தற்பொழுது அந்த கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். இன்னும் டிடிவி தினகரன் கூட்டணியை உறுதிப்படுத்தவில்லை. கூட்டணி ஆட்சிதான் என்று பேசுகிறார் டிடிவி தினகரன். மூன்றாவது அணி அமைய வாய்ப்புள்ளது என்றும் பேசுகிறார். அந்த வகையில் டிடிவி தினகரன் முடிவு என்ன இருக்கும் என்பது மிகப்பெரிய குழப்பமாக இருந்து வருகிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் NDA கூட்டணியில் இருந்த பாமக இரண்டாக பிரிந்திருக்கிறது. இப்படி ஒரு பரபரப்பான ஒரு அரசியல் சூழலில் வரும் 2026 சட்டசபை தேர்தலில் பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும், அதில் எந்தெந்த தொகுதியில் பாஜக சார்பில் யாரெல்லாம் போட்டியிடுகிறார்கள் என்கிற பரபரப்பு நீடித்து வந்த நிலையில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கோவை வடக்கு தொகுதி அல்லது கவுண்டம்பாளையம் ஆகிய தொகுதியில் போட்டியிடுவார் என பேசப்பட்டு வந்தது. ஆனால் வரும் சட்டசபை தேர்தலில் பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை போட்டியிட விரும்பவில்லை என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால்தான் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன் என பாஜக தலைவர் அண்ணாமலை தலைவராக இருக்கும் போதே டெல்லி தலைமையிடம் தெரிவித்ததாக செய்தி வெளியானது. இந்த நிலையில் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளராக அண்ணாமலை தேர்தலில் போட்டியின்றி வெற்றி பெற்றால் அதிமுக தயவில்தான் அண்ணாமலை வெற்றி பெற்றார் என்கிற விமர்சனத்தை தவிர்க்கவே வரும் சட்டசபை தேர்தலில் தான் போட்டியிட விரும்பவில்லை என தன்னுடைய விருப்பத்தை பாஜக தலைமையிடம் தெரிவித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் விரைவில் பாஜக தேசிய பட்டியல் வெளியாக இருக்கும் நிலையில் அண்ணாமலைக்கு பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தேசிய பொதுச் செயலாளராக தேசிய அரசியலுக்கு அண்ணாமலை சென்றாலும் தமிழ்நாடு பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்படுவார் என்றும், ஆனாலும் அண்ணாமலை வரும் சட்டசபை தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்வார், ஆனால் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என கூறப்படுகிறது.